வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சத்து மாவு தான் பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி தான். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு விதமான பொருள் சேர்க்குறேன். இது வந்து டாக்டருடைய பரிந்துரைப்படி இதில் அளவு போடுறேன். எல்லாமே கால் கிலோ அளவு போட்டிருக்கேன். சம்பா கோதுமை எடுத்திருக்கேன், வேர்க்கடலை எடுத்திருக்கேன், சோளம் மக்காச்சோளம் எடுத்திருக்கேன், மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை முதல்ல நம்ம வறுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத அப்புறம் பார்க்கலாம். முதல்ல நம்ம வேர்க்கடலை கால் கிலோ எடுத்துருக்குறோம். இது வந்து நல்லா அடி கனமான வாணலில் நம்ம நம்ம வறுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பொறுமையாக நிதானமாக வந்து வேகும், வறுக்கு வறுபடும். இல்லைன்னா வந்து பாத்திரம் கனம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பொருள் வந்து சீக்கிரம் வறுபட்ட மாதிரி இருக்கும், உள்ளே கிறிஸ்பியாக இருக்காது, நாள் பட வராது பொருள். அதனால் வந்து அடி கனமாக இருக்கிற வாணல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா சூடு பண்ண பிறகு அதுக்கப்புறமா நம்ம இந்த வேர்க்கடலையை சேர்த்து வறுத்துட்டு இதில் இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நிலக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துட்டு தோல் வந்து நல்லா புடச்சிட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்தது நம்ம மஞ்சள் கலர் மக்காசோளம் எடுத்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் சிம்மிலே வச்சு நல்லா கை சூடு வர்ற அளவுக்கு வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்துக்கலாம். மக்காசோளமும் வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இது நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த சோளத்தையும் வறுத்து கொட்டியாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினவுடனே கொஞ்சம் தேய்ச்சி புடச்சோன்னா இதில் வந்து இந்த வெள்ளையாக இருக்கிற தூசி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம புடச்சிக்கலாம். வறுத்த பிறகு தான் இந்த இது மாதிரி வரும், அந்த தோல் மாதிரி ஒன்று. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம சுத்தமாக எடுத்துக்கலாம் வறுத்துட்டு. அடுத்தது வந்து கால் கிலோ சம்பா கோதுமை சேர்க்குறோம். எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டு தான். வந்து இது வந்து டாக்டர் பரிந்துரைச்சது. டாக்டர் டெய்ஸி டாக்ஸ் டாக்டருடைய சத்து மாவு ரெசிபி தான் இது. அதனால் அதில் என்ன இருக்கோ அதே சத்து மாவு அதே அளவில் நம்ம கலந்துருக்குறோம். இப்போ இந்த சம்பா கோதுமையை நல்லா வறுத்துட்டு இதையும் நம்ம வந்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமைலாம் நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வாசனை வர பக்குவத்துக்கு வறுத்துருக்கோம். வெடிக்குது பாருங்கள். ஈரம் இருந்ததுன்னா வெடிக்கும். இந்தமாரி நல்லா வெடிப்பு அடங்கின பிறகு நம்ம இந்த சம்பா கோதுமையை பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது கம்பு கால் கிலோ. இந்த மா இந்த கம்பு வந்து ரெண்டு விதமாக இருக்குது. மொட்டை கம்பு ஒன்று இருக்கும், நாட்டு கம்புன்னு ஒன்று இருக்கும். நான் வந்து இந்த நாட்டு கம்பு தான் சேர்த்துருக்குறோம். இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கம்பும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் வாசனை வர்ற பக்குவத்துக்கு. இப்போ கம்பு நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்தாச்சு. இதையும் எடுத்து நம்ம பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க கால் கிலோ ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி, இதையும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். இது பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்து கொட்டிக்கலாம்.
சூடாக இருக்கும்போது எல்லாத்தையும் கொஞ்சம் பரத்தி விட்டுறணும். ஒரே தட்டில் கொட்டும்போது அதோட ஆவி பறந்து ஈரமாயிடும். அதுக்காக எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்தது கருப்பு உளுந்து கால் கிலோ. இதையும் நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்துக்கலாம். இதில் கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியாது. இதில் நம்மளுக்கு வாசனை வர்றதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். உளுந்து வறுக்கும்போது நல்ல வாசனை வரும். உங்களுக்கு அப்படி பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதில் கொஞ்சம் வெள்ளை உளுந்து கலந்து வறுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து கலர் மாறும்போது நீங்கள் இதை வந்து சரியான பக்குவம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். சரியாக வறுபடலைன்னா பச்சை வாசனை அடிக்கும். அதனால் பிகினர்ஸ் வந்து இதில் வந்து வெள்ளை உளுந்து கொஞ்சம் கலந்து வறுத்திங்கன்னா கலர் மாறிடும். இப்போ இதையும் நல்லா செவக்க வறுத்துட்டு எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற பக்குவம் வந்துருச்சு. நல்ல வாசனை கம்ம கம்மன்னு இருக்குது. இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்தது முழு பாசிப்பயிறு எடுத்துக்கிறோம். இந்த பச்சை பயிறு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியான ஃபுட் இது. இது வந்து அப்படியே முளை கட்டி கூட நம்ம சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு பவுடர் பண்ணி தரலாம். இதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுக்கணும். இப்போது இந்த பாசி பருப்பையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது கால் கிலோ அளவுக்கு சிகப்பரிசி போடுறேன். இந்த சிகப்பரிசி வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஹீமோக்ளோபின் குறைபாடு இருக்கிறவங்க இந்த சிகப்பு கலரில் இருக்கிற பொருள் சாப்பிட்டா ஹீமோக்ளோபின் அதிகரிக்குமா. அதனால் இந்த அரிசியும் சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது எல்லாமே ஒன்று போல் பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம இதையும் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது இதே மாதிரி வெள்ளை சோளம் கால் கிலோ எடுத்துக்கிறோம். எல்லாமே கால் கிலோ அளவில் தான் எடுத்துருக்குறோம். இப்போ இந்த வெள்ளை சோளத்தையும் நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்துக்கலாம். இந்த சோளமும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. இதையும் நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மாதிரி கால் கிலோ ராகி எடுத்துருக்குறோம். கேழ்வரகும் சேர்த்து தான் செய்கிறோம். இதில் எல்லாம் தான் ஹீமோக்ளோபின் இந்த தோல் நீக்காமல் செய்கிறதுல தான் இருக்குது. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ராகியும் பொரியிற அளவுக்கு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இதையும் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி பொட்டுக்கடலை கால் கிலோ எடுத்துருக்குறோம். இதையும் நம்ம வாணலில் லைட்டாக சூடு வர்ற அளவுக்கு பண்ணிக்கலாம். இது கிறிஸ்பியாக தான் இருக்கும், ஆனாலும் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கிறதுக்காக நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது அதே மாதிரி இரநூறு கிராம் அளவு கொள்ளு சேர்க்குறோம். இந்த கொள்ளையும் நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கொள்ளும் வந்து நம்ம வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்துட்டு இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியே கால் கிலோ கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை எடுத்துருக்குறோம். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
எல்லாமே வறுக்கிறது தான் முக்கியம். இதில் இப்போ ரொம்ப தீ வைக்காமல் சிம்மில் வச்சு வறுக்கணும். கொஞ்சம் ஸ்பீடு வைக்கணும், கொஞ்சம் கம்மி பண்ணணும். அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வறுக்கணும். பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. கை தொட்டு பார்த்தா நம்ம சூடு பொறுக்க முடியாத அளவு இருக்கும். அந்த அளவுக்கு வந்துச்சுனாக்கா கொண்டக்கடலையும் வறுத்தாச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக எள்ளு இரநூறு கிராம் போட்டிருக்கோம். இதுவும் நல்லா வெடிச்சிடும். எள்ளு வெடித்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். எள்ளுலாம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதையும் நம்ம இந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பத்து கிராம் ஏலக்காய், பத்து கிராம் சுக்கு சேர்க்குறோம். இதையும் நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்துக்கலாம். இது நல்லா காஞ்சது தான், லைட்டாக வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்தா போதும். இதை நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பாதாம் முந்திரி ரெண்டும் இரநூறு கிராம் எடுத்துருக்குறோம். இதையும் நம்ம வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் மொறு மொறுப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம இதையும் பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஒரு கலந்து கொடுத்துக்கிட்டு, இப்போ இந்த பிளேட் பத்தலை, அதனால் இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை கொண்டு போய் மாடியில் கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுட்டு காய வச்சு அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். நான் இந்த சத்து மாவு நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ கேட்டவங்களுக்கெல்லாம் நான் வந்து பேக் பண்ணி கொடுக்கணும். இந்த வச்சு எப்படி நம்ம ஒரு கஞ்சி தயார் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நல்லா ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கணும். ஈர கை படக்கூடாது, ஈரமாக ஸ்பூன் போடக்கூடாது, தண்ணி படக்கூடாது. அதேமாரி வச்சுருந்தோன்னா நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு மேலே கூட நம்ம வச்சுருக்கலாம். இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சத்து மாவு கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த சத்து மாவை யூஸ் பண்ணி இப்போ ஒரு கஞ்சி நம்ம ரெடி பண்ணலாம். நம்மளுக்கு எத்தனை ஒரு நபருக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அதுலேருந்து ஒன்றரை வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மூணு பேருக்கு போடுறேன், அதனால் மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதில் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பாலும் சேர்க்கலாம், தண்ணியே வச்சு கூட நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன், நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதில் நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம பால் வேணும்னா கலந்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக காஃபி டீக்கு பதில் நம்ம சத்து மாவு கஞ்சி வீட்டிலையே தயார் பண்ணி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வரப்போகுது. இப்போ நம்ம இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பனவெல்லம் சிரப்பு, வெல்லம், இது மாதிரி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இனிப்புக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டுக்கு தகுந்த போல் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இதில் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கி வச்சுட்டு பால் ஊற்றிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால்.
ஏன்னா நம்ம வெல்லம் போடுறதுனால ஏதாச்சும் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுடைய சத்து மாவு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. முதல் தடவை பார்க்குறவங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். பால் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சத்து மாவு கஞ்சி தயார். இதேமாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சத்து மாவில் எது எது கலந்து போடுவீங்க என்னென்னு அதுவும் டீட்டெயில் சொல்லுங்கள். அண்ட் மறுபடியும் நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.